விளையாடிக் கொண்டிருந்த ஷீத்து திடீரென தடுமாறி கீழே விழுந்து மயங்கிவிட்டாள். சுற்றியிருந்த அனைவரும் பயந்து போய் அவளை சூழ்ந்து கொண்டனர். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யாருக்கும் தெரியவில்லை. இன்றைய தலைப்பு மயக்கத்திற்கு செய்ய வேண்டிய முதலுதவி, First aid for fainting. திடீரென மயங்கி விழுந்து சில கணங்கள் அல்லது நிமிடங்களில் தானாகவே சுயநினைவுக்கு திரும்புதல். ஒரு சில கணங்களுக்கு மூளைக்கு குறைந்த அளவே இரத்த ஓட்டம் செல்வதன் காரணமாக ஒரு நபருக்கு மயக்கம் ஏற்படலாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் மயக்கம் என்பது தீவிர நிலையாக இருக்காது. எந்த ஒரு ஆரோக்கியமான நபரும் பின்வரும் காரணங்களுக்காக மயக்கமடையலாம். அதிக வெப்பம் அல்லது வெப்பத்தில் வேலை செய்வது, கடுமையான இருமல் அல்லது விரைவாக ஆழமாக மூச்சு விடுவது, மிகையான சுவாசம், மலம் கழிக்க சிரமப்படுவது, மிக நீண்ட நேரம் ஒரே நிலையில் நிற்பது அல்லது மிக விரைவாகவோ திடீரென்றோ எழுந்து நிற்பது, ஊசி போடும்போது அல்லது இரத்தம் கொடுக்கும்போது ஏற்படும் பயம், ஒரு நபர் தாங்க முடியாத வலி அல்லது அதிக அளவிலான மன அழுத்தத்தின் காரணமாகவும் மயக்கமடையலாம். மயக்கமடைந்த ஒருவரை சுற்றி கூட்டம் கூடியிருந்தால் அதை முதலில் கலைக்கவும். அதன் பிறகு பின்வருமாறு முதலுதவி செய்யுங்கள். மூளைக்கு செல்ல வேண்டிய இரத்த ஓட்டத்தை விரைவாக மீட்டெடுப்பதே உங்கள் குறிக்கோள். பாதிக்கப்பட்டவரை நேராக மல்லாந்து படுக்க வையுங்கள். பாதிக்கப்பட்டவரின் கால்களை இவ்வாறு அவரது மார்பிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே உயர்த்தவும். அணிந்திருக்கும் ஆடைகள் மிகவும் இறுக்கமாக இருந்தால் அவற்றை தளர்த்திவிடவும். அந்த நபர் பெல்ட் அணிந்திருந்தால் அதையும் தளர்த்தவும். அந்த நபர் முழுமையாக சுயநினைவு பெறும் வரை கால்களை உயர்த்தியே வைக்கவும். சுயநினைவு வந்தவுடன் அந்த நபர் குறைந்தது பதினைந்து நிமிடங்களாவது படுத்தே இருக்க வேண்டும். அதுவரை அவர்களின் நிலையை கண்காணிக்கவும். அசாதாரணமாக ஏதாவது அறிகுறிகள் தென்பட்டால் மருத்துவரை அணுகவும். ஒருவருக்கு மயக்கம் ஏற்பட்டால் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதும் அவசியம். கத்தவோ கூக்குரல் இடவோ கூடாது. குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்க கூடாது. முகத்தில் தண்ணீர் தெளிக்க கூடாது. தலைக்கு அடியில் தலையணையை வைக்கக்கூடாது. அந்த நபரை உட்கார வைக்கவோ நிற்க வைக்கவோ முயற்சி செய்யாதீர்கள். அந்த நபரை காலணிகள் அல்லது காலுறைகளை நுகர செய்ய வேண்டாம். இதையெல்லாம் செய்வது தேவையில்லாதது.
இதனால் பாதிக்கப்பட்டவருக்கு எந்த பயனும் இல்லை. இது நேரத்தை வீணடிக்கும் செயல்கள். சில சந்தர்ப்பங்களில் ஏதேனும் ஒரு தீவிர நோய் அல்லது உடல்நிலை காரணமாக மயக்கம் ஏற்படலாம். ஒரு நபர் சில நிமிடங்களுக்கு மேல் சுய நினைவின்றி இருந்தாலோ அல்லது அவர் சுய நினைவில்லாமலேயே சிறுநீர் அல்லது மலம் கழித்தாலோ அல்லது அவரது உடல் அல்லது உடலின் ஏதேனும் ஒரு பாகம் உதறல் எடுத்தாலோ, அதாவது அவருக்கு வலிப்பு ஏற்பட்டால் பாதிக்கப்பட்டவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள். ஆம்புலன்ஸை அழைப்பதற்கான எண் ஒன்று பூஜ்ஜியம் எட்டு அல்லது ஒன்று ஒன்று இரண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் உதவிக்காக காத்திருக்கும் சமயத்தில் அந்த நபரை மீட்பு நிலையிலேயே வைத்திருங்கள். பாதிக்கப்பட்டவர் சுவாசிக்கவில்லை என்றாலோ அவருக்கு துடிப்பு இல்லை என்றாலோ அவசர உதவியை அழைத்து உடனடியாக அவருக்கு மீளுயிர்ப்பு சுவாசம் சிபிஆர் அளிக்க தொடங்கவும். இப்போது இதோ உங்களுக்கான ஒரு கேள்வி. மயக்கமடைந்த ஒருவருக்கு முதலுதவி அளிப்பதற்கான சரியான முறை எது? தலையணையை தலைக்கு கீழ் வைப்பதா அல்லது காலுக்கு அடியில் தலையணையை வைப்பதா? இது குறித்து சிந்தியுங்கள். முதலுதவி குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். விழிப்புடன் இருங்கள்.